எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இருக்கிறோம் அண்ணா.
ம்.
நம்ம அறிவியல் வளர்ச்சியில் இப்போ வந்திருக்க AI வளர்ச்சியும் ஒரு முக்கியமான வளர்ச்சின்னு தான் சொல்லணும். இதில் வந்து ஓவியத்துறை, அடுத்து திரைத்துறை. ஓவியத்துறையில் தனியாக ஆர்டிஸ்ட்லாம் இருப்பாங்க. அவங்க படத்தை ஏதாச்சும் ஒரு இயற்கையான கற்பனை பண்ணி அதை ஒரு ஷீட்லேயோ வரைஞ்சி கொடுப்பாங்க. அடுத்து திரைத்துறையில் ஒரு கேமரா கொண்டு அதை படம் எடுத்து அதை வெளியிடுவாங்க. இந்த சவுண்டும் அப்படி தான், ஒரு மைக்கு வச்சு அதை ரெக்கார்டு பண்ணி வெளியிட்டு இருந்தாங்க. ஆனால் இது ரெண்டு மட்டும் இல்லை, இது ரெண்டு உதாரணம் தான். இது ரெண்டு இல்லாமல் எல்லாத்தையும் அடியோட மாற்றிருக்கு இந்த AI வளர்ச்சி. 2026 இப்போ நடந்துட்டு இருக்கு. போக போக AI மனுஷன் நம்ம கூட வந்து பழகுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த AI வளர்ச்சி வந்து கிராபிக்ஸு மற்றும் அனிமேஷனை தாண்டி AI வளர்ச்சி வந்து அளவில்லாததுன்னு தான் சொல்லணும். ஒரு மூவின்னு வச்சுக்கிட்டோன்னா அதில் வந்து கிராபிக்ஸ் இருக்கும், அடுத்து அனிமேஷன் படங்கள் நிறைய வந்திருக்கு. அடுத்து கிராபிக்ஸ், மூவிங் பிக்சர், அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து AI மூலமாக படத்தை உருவாக்குறாங்க. இந்த கிராபிக்ஸு அனிமேஷன் தாண்டி இந்த ஏஐனால உருவாக்குற மூவிஸு, பிக்சர்ஸு எல்லாமே உயிரோட்டமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது இயற்கையாகவே இருக்குது. இதனால் வேலையின்மை அதிகரிக்கும் அபாயம் இருக்குது, இல்லைன்னா சொல்லிட முடியாது. AI மூலமாக எந்தெந்த துறை அதோட வளர்ச்சியை உருவாக்குதோ அந்த துறையிலெல்லாம் AI வச்சு வேலை வாங்கினா மனுஷங்களுக்கு வேலை இருக்கான்னு தான் இல்லைன்னு தான் சொல்லணும். அதாவது ஓவியத்துறை, திரைப்படத்துறை, செய்தித்துறை. செய்தித்துறைன்னு வச்சுக்கிட்டோம்னா இப்போ நீங்கள் பார்க்குற செய்தித்தாள்களில் படம் வரையறதுக்கு ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஆனால் இப்போ படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செய்தித்தாள்களில் AI மூலமாக உருவாக்கப்பட்ட படங்கள் தான் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து மருத்துவத்துறை. மருத்துவத்துறையிலும் AI வளர்ச்சி அதிகமாகுதுன்னு தான் சொல்லணும்.
AI மூலமாக ஒரு மிஷினை உருவாக்கி அந்த மிஷினை கொண்டு சின்ன சின்ன ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இங்கே இல்லை அங்கே இல்லைனாலும் வெளிநாடுகளில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது அக்யூரேட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மருத்துவத்துறையில் நிறைய மருத்துவ இழப்பீடுகள், மருத்துவ தவறுகள் நிறைய நடக்குது. ஒரு அறுவை சிகிச்சைனா அதில் மருத்துவ தவறுகள் நிறைய நடக்குது. அதனால் உயிரிழப்புகளும் அதிகமாகுது. அதனால் ஒரு மிஷினோடு சேர்ந்து ஒரு AI வந்ததுன்னா அதை அக்யூரேட்டாக செய்ய முடியுதான்னு பார்த்தோன்னா அதை கொண்டு அந்த அறுவை சிகிச்சை செய்யலாம். அடுத்து வந்து கல்வித்துறையில் ஆசிரியர்களே இல்லாமல் ஒரு AI பாடம் நடத்தினா எப்படி இருக்கும்? அதுதான் அவங்க வந்து பள்ளிக்கே வர தேவையில்ல. AI மூலமாக ஒரு உண்மையாக இருக்கிற மாதிரி கற்பனைய உருவத்தை போர்டு நேராக நிற்க வச்சு அது பாடம் நடத்துகிற மாதிரி பண்ணாதான் கல்வித்துறையிலையும் ஆசிரியர்களுக்கு வேலை இல்லாமல் போகும். கலைத்துறைன்னு பார்த்தீங்கன்னா 64 கலைகள் இருக்குன்னு தமிழில் சொல்லுவாங்க. அதில் வந்து முதல் 3 இயல், இசை, நாடகம். நாடகம், இசை, இயல். இசைனா இப்போ வந்து ஒரு நம்ம ஒரு லிரிக்ஸ் கொடுத்துட்டோம்னா அது வந்து AI மூலமாக பாட்டை உருவாக்கி அதுவே மியூசிக் கொடுத்து அதுவே பாட்டை பாடுது. அந்த மாதிரி இருக்கு. எடுத்துக்காட்டா இந்த தூத்துக்குடி கொத்தனார் அந்த பாட்டு மிக பிரபலமாச்சு
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனாரு, வெத்தலைக்கு தேவை சுண்ணாம்பு வெட்டியா இருந்த.
போன வருஷம். இந்த பாட்டு மாதிரி இந்த AI வளர்ச்சினால இந்த பாட்டு சிங்கர்ஸுக்கெலாம் வேலை இழக்கிற அபாயம் இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. மியூசிக் டைரக்டருக்கும் வேலை இழக்க நேரிடும். ஆனால் அக்யூரேட்டாக அதை AI பண்ண முடிஞ்சா அது வந்து 100% AI மூலமாக ஒரு பாட்டை உருவாக்கி அதிக செலவு இல்லாமல் ஒரு படத்தை, முழு படத்தை உருவாக்க முடியும். AI மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு கவர்ச்சியான படத்தை அது ரியலாக உண்மையாக நம்பி அதற்கு கமெண்ட் செய்கிறவங்களும் அதிக பேர் இருக்காங்க. அதுலேருந்து தெரியுது இந்த AI மூலமாக உருவாக்கப்பட்ட படங்கள், மூவிஸ்லாம் அது வந்து ரியலாக இருக்குது. AI வளர்ச்சி வந்து அது வந்து நிறைய இருக்குது. இந்த AI வளர்ச்சி என்னமோ நல்லது தான். ஆனால் அதை வந்து தவறாக பயன்படுத்துபவர்கள் நல்லவங்க கிட்ட போச்சுன்னா நல்லதாக இருக்கும். அது தப்பான ஆளுங்கிட்ட போச்சுன்னா அது ரொம்ப நாட்டையே அது வந்து சீர்குலைக்கும் தான் சொல்லணும். தப்பானவர்கள் கைக்கு போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம்தான். AI வந்து ரொம்ப இன்டெலிஜென்ஸ் தான். ஆனாலும் சில அபாயங்களும் இதில் உண்டு. அதுதான் மக்களே, ஏஐனால நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அதை புரிஞ்சு நடந்து பார்த்துக்கோங்க. நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.